இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் துடைத்து தூக்கி எறிவாய் அரசியல் சட்டத்தை என்றால் உண்மையிலேயே தமிழ்நாடு இந்தியாவோடு இருக்காது. இந்திய வரைபடத்தில் இருக்கக்கூடாது என உன்னுடைய செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கிறது ஒழிய. கம்ப்ளீட்டாக முடிவாச்சு. அலறான், கடந்து அலறான். வடக்கு ஆப் அடிச்சிட்டாங்க. ஆ ராசா வைக்கிற ஆப்பு அவங்களுக்கு என்னமோ எங்கேயோ சொருகின மாதிரி இருக்குது. அதை விட மிக முக்கியம், வட மாநிலங்களை இப்போ அடிக்கிறாங்க ஆப்பு. தமிழ்நாட்டில் எப்படியாவது வந்து வச்சாகணும். அண்ணாமலை ஒரு பக்கம், ஆளுநர் ஒரு பக்கம், மோடி ஒரு பக்கம், முக்கிய முக்கிய பார்க்குறாங்க. என்ன முக்கினாலும் வரல. எனவே நீ குதி, நாங்கள் ஆ ராசாவை முன்வைக்கிறோம். தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட பொழுதெல்லாம் எட்டி பார்க்க கூட நீ தயாரா இல்லை. ஆனால் எலெக்ஷன் வருதுன்னு ஒன்று எட்டி எட்டி பார்க்குற தமிழ்நாட்டுக்கு கொதிக்கிறையில் ராசா பேசலாம், கொதிக்கிற உதயநிதி பேசலாம், அதை அரசியலாக்குற.
சார்.
உதயநிதி பேசியதையும் நான் ஆதரிக்கிறேன், ஆ ராசா பேசியதையும் நான் ஆதரிக்கிறேன். ஏன் கொதிக்கிற? ஏன் கொதிக்கிறேன்னா, இந்தியா என்கிற ஒரு பெரிய சந்தையை அதானிக்கு அம்பானிக்கு கூட்டி கொடுக்குற வேலையை நீ செஞ்சுட்டு இருக்க. சனாதனம் சொன்னோன்னா அப்படியே கொதிக்கிறாங்க, நீதிமன்றம் வர கொதிக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு கூட அது ட்ரெயில் வருது சார்.
உதயநிதி ஸ்டாலினை வந்து நீ அமைச்சர், நீ யோசிச்சிருக்கணும், நீ பேசியிருக்கணும்.
ஆமா, உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கேன், நீ உயர்நீதிமன்றம் கண்டிச்சிருக்கேன்.
யோசிச்சு தான்டா பேசுகிறோம். சனாதனம் என்பதை நாங்கள் யோசிச்சு தான் பேசுகிறோம். இந்திய அரசியல் சட்டம் தூக்கி எறியப்படுது. அதை தான் ஆ ராசா பேசியிருக்கேன். இந்த 2024 ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் அப்படி பேசின ஆட்கள் கிடையாது. இந்த 2024 தேர்தலில் மோடி அதிகாரம் மீண்டும் வந்து உட்காருமையானால் எனக்கும் உனக்குமான ஜனநாயகம், எனக்கும் உனக்குமான மதசார்பற்ற அரசியல் இந்த மண்ணில் இருக்காது. ஏங்க, நான் சொல்கிறதான் ஆ ராசா சொல்கிறது, ஆ ராசா சொல்கிறதான் நான் சொல்கிறேன். இரண்டும் உண்மைங்க. நீ ஃப்ராடு, நீ எலெக்ஷனுக்காக தேர்தலுக்காக ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் கதையெல்லாம் அள்ளி விடுற. மழை எல்லாம் புயல் பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு பைசா கொடுக்க நீ தயாரா இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வர உறவே நீ தான் என் உறவுன்ற. ஏன் ஃப்ராடு தனம் பண்ற? Modi is equal to fraud,
ஆ ராசாவும் அதான் சொல்லுவார், நீங்களும் அதான் சொல்றீங்க. என்ன சார்?
Modi is equal to பொய்யன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2 நாட்களாக குறிப்பாக ஆ ராசா திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சர், இந்திய துறை அமைச்சர், அவர் பேசுனது சர்ச்சையாக இருக்கிறது. இன்னைக்கு வட இந்தியா முழுக்க அது வந்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்புன்னு சொல்றாங்க, தலையெடுத்து வழக்கம் போல் கான்ட்ரவர்சி ஆகிட்டு இருக்குது. அதாவது நாளை திமுக தமிழ்நாட்டில் இல்லாமல் போகும் என்று மோடி சொல்கிறார். அப்படி ஒருவேளை திமுக இல்லாமல் போனால் நாளைக்கு இந்தியாவே இருக்கான்ற மாதிரி பேசினது அது சர்ச்சையாக மாறி இருக்குது. அவர் பேசின சாராம்சம் நீங்க பார்த்துருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல பாரதிய ஜனதா அரசினுடைய வருகிற 2024 தேர்தல் தமிழ்நாடு அவர்களுக்கு ஒரு இலக்கு என்றாலும் கூட தமிழ்நாட்டில் 2 தொகுதிகள் அவர்களுக்கு வெற்றி பெறுவதும் 2 தொகுதிகள் தோற்கடிப்பதும் என அவர்கள் கணக்கு வைத்திருக்கிறார்கள். ஒன்று சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகிற திருமாவளவன், மற்றொன்று நீலகிரியில் போட்டியிடக்கூடிய ஆ ராசா. கன்னியாகுமரியும் கோவையும் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என நினைக்கிறார்கள். ஆ ராசா, திருமாவளவன் நாடாளுமன்றத்திற்கு அடுத்த முறை வரவே கூடாது என்பது அவர்களுடைய மிக கராரான முயற்சியாக இருக்கிறது. எனவே ஆ ராசாவோ திருமாவளவனோ சொல்லுகிற சின்ன சின்ன செய்திகளை கூட அவர்கள் பெரிதாக்குவார்கள். இந்தியா எதை விரும்புகிறது? இந்திய அரசு எதை விரும்புகிறது? பாரதிய ஜனதா எதை விரும்புகிறது? இதுதான் ஆ ராஜாவினுடைய கேள்வி. வெறும் திமுக அல்ல, அரசியல் சட்டம் குறித்து இங்கே இருக்கிற ஜனநாயகம், we people, இந்தியர்களாகிய நாங்கள் ஒரு மதச்சார்பற்ற அரசை, ஜனநாயக குடியரசை, சமதர்ம அரசை உருவாக்க விரும்புகிறோம் என்பதுதான் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய பிரியாம்பிள். இந்த ஆட்சி 2024 திரும்ப வருவோமேயானால் அவர்கள் இந்திய அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவோம். அவர்கள் அங்கீகரிக்க மதிக்க தயாராக இல்லை. இந்திய அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவீர்களே ஆனால் இந்தியா ஒன்று இருக்காது என்பதுதான் ஆ ராசா முன்வைத்திருக்கிற கருத்து.
அப்படி இந்தியா ஒன்று இல்லை என்றால் தமிழ்நாடு ஒன்று இந்தியாவில் இருக்காதுன்றாரு.
அதுதான் உண்மை.
என்ன சார் சொல்றீங்க?
ஏங்க, இந்திய அரசியல் சட்டம் கொடுக்குற,
இதான் சார் அவங்க பிரிவினைவாதங்கிறாங்க.
இந்திய அரசியல் சட்டம் கொடுக்குற உரிமைகளில் தாங்க நாம் இருக்கோம். இது பல மாநிலங்களின் ஒன்றியம், பல தேசிய இனங்களின் ஒன்றியம். இது மையப்படுத்தப்பட்ட அதிகார குவிதலோடு அதிகாரத்தை முழுக்க முழுக்க மையத்தில் குவிச்சு ஜனநாயகத்தை குறைந்தபட்சமாவது சட்டப்படி வழங்குகிற அரசியல் சட்டத்தை தூக்கி எறியுமேயானால் இந்தியா சிதறுவதை தவிர வேறு வழி கிடையாது. அதை சிதற வைப்பது யார்? ஆ ராசா தான் கேள்வி எழுப்புகிறார். ஆ ராசா போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்தியா ஒன்று இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு. எங்களை போன்றவர்களுக்கு இந்திய ஒன்றியம் என்பது ரியல் ஃபெடரலிசமாக இருக்க வேண்டும், உண்மையான கூட்டாட்சியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க முடியாது என்றா எங்களை உற்றரா சாமின்ற. உன்னால் ஒரு உண்மையான கூட்டாட்சியை உருவாக்கவோ நடத்தவோ தயாரா இல்லைன்னா நாங்கள் எங்களை தர்ப்பணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இல்லை.
எங்கள் மொழி, எங்கள் வளங்கள், எங்கள் கனி வளங்கள், எங்களுடைய வரி வசூலிக்கிற உரிமை, எங்களது கல்வி உரிமை அனைத்தையும் பறித்து ஒரு ஒன்றிய அரசு இருக்குமேயானால் தமிழ்நாடு இந்தியாவோடு இருப்பது தேவையில்லாத ஒரு விஷயம். என்னுடைய உரிமைகளுக்காக நான் இந்தியா என்கிற ஒரு ஒன்றியத்தோடு இருக்கிறேன், அவ்வளவுதான். நீ அனைத்தையும் பறிப்பாய், அனைத்து அதிகாரங்களும் டெல்லியிலே தான் குவித்துக் கொள்வாய், ஒன்றிய அதிகாரமாக குவித்துக் கொள்வாயானால் தமிழ்நாடோ கேரளாவோ ஆந்திராவோ கர்நாடகாவோ எதற்காக இந்திய ஒன்றியத்திலே இருக்க வேண்டும்? அந்தந்த மாநில மொழி அடையாளங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஆக இந்தியாவை உடைக்கிற வேலையை, இந்தியாவை சிதறடிக்கிற வேலையை யார் செய்கிறார் என்றால் பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிறது. இந்திய திணிப்பதன் மூலமாக, வருங்காலத்தில் சமஸ்கிருதத்தை திணிக்கப் போவதன் மூலமாக, இன்னும் இப்பயே சமஸ்கிருத பெயர்கள் தான் வந்துட்டு இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் மாநில கல்விக் கொள்கையை, அந்த இனத்திற்கான கல்விக் கொள்கையை மறுப்பதன் மூலமாக நீ நினைச்சா சர்வசாதாரணமாக இந்திய ஒன்றியம் என்ன பண்ற? கச்சத்தீவை தூக்கி கொடுக்குற, நீ வந்துட்ட காங்கிரஸ் தான் கொடுத்துச்சு, நாங்கள் கொடுக்கல அப்படின்னா நீ வந்துட்டேல, கச்சத்தீவை வாங்கி கொடு. கேட்டால் ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட்டுன்ற இலங்கை அரசாங்கத்தை, இலங்கை அரசாங்கம் உடனே சொல்கிறான் ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட்டுன்றான்.
நீ இவ்வளவு குற்றம் சாட்டுறீங்க சார். அவர் என்ன சொல்றாருனாக்கா, எனக்கு குடும்பமே கிடையாது, எனக்கு குடும்பமே இந்திய 340 கோடி மக்களும் தான் அப்படிங்கிறார்ல.
அதுதான் உண்மை. அவரை பொறுத்தளவு தமிழ்நாட்டுக்கு வந்தால் என்ன அரசியல் பேசுகிறாருன்னா, அவங்களுக்கு குடும்பம்தான் முதன்மை, எனக்கு தேசம்தான் முதன்மைன்ற. தேசம்தான் உனக்கு முதன்மை, அது எங்களுக்கா அது அதானி அம்பானிக்கான்றதான் எங்களுக்கு கேள்வி. தேசம் உன் தேசம்தான், தேசம் முழுவதும் உன்னுடைய உறவு தான். ஆனால் உனக்கு முதல் உறவு யாருன்னு கேட்டால் அதானியும் அம்பானியும் தான். இந்தியாவிலே நீ உன்னுடைய உறவாக கருதுகிறாய், ஆனால் யாருக்கு படையல் போடுற அப்படின்னா அதானி அம்பானுக்கு நீ படையல் போட்டுக்கிட்டு இருக்க. அதானி கொடி பாருங்க, சாதாரணமாக ஒரு விருந்து என்பது 75,000 கோடின்றாங்க. இன்னும் கல்யாணம் ஜூலை மாதம் தானா? இங்கே ஒவ்வொரு மாதம் ஒரு பார்ட்டி வைப்பாங்களாம். ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவழிக்கிறான். யாரோட காசு? அப்பா வீட்டு காசு, யார் காசு? அந்த அதானி அம்பானிக்கு நீ இங்கே இருக்கிற ஒவ்வொரு விளைநிலங்களையும், இங்கே இருக்கிற ஒவ்வொரு தண்ணியையும், நிலத்தடி நீரையும், நிலத்தில் இருக்க ஹைட்ரோ கார்பனையும் மீத்தேனையும் எடுத்து கொடுப்பதற்கு நீ நாயா பேயா அலையிற. கேட்டால் தேசம் எங்கள் தேசம்ன்ற. நாங்கள் சொல்கிறோம், இந்த தேசம் எங்கள் தேசம், எங்களுடைய முன்னோர்கள், என் பாட்டன் என் பூட்டன் அவன் உழைப்பில் உருவான தேசம். விடுதலை போராட்டத்தில் உங்கள் அப்பா எவன் என்ன? விடுதலை போராட்டத்தில் என் தாத்தன் நின்றுருக்கான், என்னுடைய வேலுநாச்சியார் நின்றுருக்கான், வஉசி நின்றுருக்கார், சுந்தரலிங்க குடும்பன், வீரபாண்டிய கட்டபொம்மன், ஒண்டி வீரன், பூலித்தேவன் என ஏன் பாட்டனும் பூட்டனும் நின்றுருக்காங்க. உன் பாட்டன் எவன் நின்றுருக்கான்? இல்லை உன் கட்சியில் எவன் நின்றுருக்கான்? அது வேறு எவனும் நின்றது கிடையாது. இந்த தேசத்தினுடைய விடுதலைக்கு ஒரு சுதந்திரமான தேசத்துக்காக போராடி இந்த மண்ணை மீட்டெடுத்த வரலாறு எங்களுடைய வரலாறு. ஆனால் நீ சொல்கிற எலெக்ஷனுக்காக, தேர்தலுக்காக மழை எல்லாம் புயல் பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு பைசா கொடுக்க நீ தயாரா இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வர உறவே நீ தான் என் உறவுன்ற. ஏன் ஃப்ராடு தனம் பண்ற? Modi is equal to fraud,
ஆ ராசாவும் அதே சொல்றாரு, நீங்களும் அதே சொல்றீங்க. என்ன சார், ஆ ராசாவும் அதே சொல்றாரு, நீங்களும் அதே சொல்றீங்க, சரியா?
Modi is equal to பொய்யன். அடுத்த ஆட்சி ஏங்க நான் சொல்கிறதான் ஆராசா சொல்கிறார், ஆராசா சொல்கிறதான் நான் சொல்கிறேன்.
ஒரு பிரதமர் இல்லையா?
இரண்டும் உண்மைங்க. நீ ஃப்ராடு. நீ எலெக்ஷனுக்காக, தேர்தலுக்காக, ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் கதையெல்லாம் அள்ளி விடுற. தூத்துக்குடியில் வந்து பார்த்தியா? யாரையாவது பார்த்தியா? தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் தானே இறங்குற நீ, இறங்கி போய் திறந்து வைக்கிறீல. இப்போ போய் பார்த்தியா? நீ எதையாவது பார்த்தியா? திருநெல்வேலி பொதுக்கூட்டத்துக்கு போனியா இல்லையா? திருப்பூர் பொதுக்கூட்டம், திருநெல்வேலி பொதுக்கூட்டத்துக்கு போனேன். திருநெல்வேலியில் என்னப்பா வெள்ளத்தில் எங்கப்பா இருந்துச்சு, என்ன யாரையாவது கூப்பிட்டு பேசுனியா? பார்த்தியா? சென்னையில் நீ யாரையாவது பார்த்தியா? எதையும் பார்க்க தயாரா இல்லை. ஆனால் என் உறவே இந்த தேசம், இந்த தேசமே உன் உறவுன்ற. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்டவனை பார்க்கறதுக்கு நீ தயாரா இல்லை. ஒரு பைசா இந்திய ஒன்றியத்திலிருந்து கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. ஆனால் ஓயாமல் தமிழ்நாட்டுக்கு வர எதுக்குடான்னா, தமிழ்நாட்டில் நீ 2 தொகுதியில் ஜெயிக்கணும், 2 தொகுதியை தோக்கடிக்கணும். எலெக்ஷனில் அலையன்ஸ் புட்டுக்கிடுச்சு, நீயா புட்டு அனுப்பியிருக்கியா, அது புட்டுக்கிடுச்சா என்பது வரலாறு நிரூபிக்கும். ஆனால் எங்களை பொறுத்தளவு தெளிவாக இருக்கிறோம். இந்த மண்ணிலே இந்திய ஒன்றிய அரசில் மீண்டும் அதிகாரத்தில் பாரதிய ஜனதா மோடி அரசு உட்காரக்கூடாது, மோடி அதிகாரம் உட்காரக்கூடாது. அதற்கு யார் வலுவான கூட்டணியோ, எந்த கூட்டணியால் இந்திய மோடி அரசை தோற்கடிக்க முடியுமோ அந்த கூட்டணியை இந்திய வாக்காளர்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தளவு தவிர்க்க முடியாதபடி பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியல் என்பதில் நமக்கு கண் முன்னாடி நிற்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் கண் முன்னாடி நிற்கிது. அதிமுக அல்வா கூட்டணி இல்லை. இன்னைக்கும் bjp க்கு எதிராக ஒரு கடுமையான போராட்டமோ எதிர்ப்போ அரசியல் பரப்புரையோ எதையும் செய்வதற்கு எடுவட்ட எடப்பாடி தயாரா இல்லை. நீ தயாரா இல்லை.
அவர் எல்லாரும் கூட்டணி இல்லைங்கிறாருலப்பா,
நீ எந்த கேம்பெயினும் எடுக்க தயாரா இல்லை.
கூட்டணி இல்லைன்றாரு சார், ஒத்துக்க மாட்டேன்.
இந்திய ஒன்றிய அரசு காசு கொடுக்கல, நீ என்ன போராட்டம் நடத்துற? வேகமாக திமுக எதிராக போராட்டம் நடத்துறீல்ல, மோடி அரசுக்கு எதிராக நீ கூட்டணி விட்டு வெளியே வந்து நடத்திய போராட்டம் என்ன சொல்லு எடப்பாடி. திமுக அரசு தவறு செய்தாலும் தட்டி கேட்பவர்கள் நாங்கள். ஆனால் திமுக எதிராக மாத்திரம் அரசியல் செய்யக்கூடிய எடப்பாடியினுடைய தன்மை இருக்கிறது, அது அம்பலமாகி நிற்கிறது, அம்மனமாகி நிற்கிறது. தமிழ் தேச மக்கள் முன்னணியை பொறுத்தளவு ஒன்றிய bjp அரசை எந்த கூட்டணியால் தோற்கடிக்க முடியுமோ, எந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக, அதுக்கெல்லாம் 1000 நச்சு பிச்செல்லாம் இருக்கும். கூட்டணினா எல்லாமே அப்படி தான் இருக்கும். நாங்கள் அந்த கூட்டணிகளுக்குள்ளே இருப்பவர்கள் அல்ல. ஆனால் ஒரு பாம்பு உள்ளே பூந்துருச்சுன்னு சொன்னால் கத்தி கட்டை கப்படா கப்படா செருப்பு கிருப்பு என்னெல்லாம் கையில் சிக்குதோ எடுத்து அடிப்போம்ல. அதுபோல் 2024 தேர்தலில் மோடியை வீழ்த்துவது, மோடி அதிகாரத்தை வீழ்த்துவது என்பது வெறும் வாயில வடை சொல்கிற விஷயம் இல்லை. வாயில வடை சொல்கிற விஷயம் இல்லை.
நீங்க மோடி சொல்றீங்களா? அவரை தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
மோடி வடை சொல்கிறது மட்டும் இல்லை, மோடியை வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு காங்கிரீட்டா இந்த 2024 ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் அப்படி பேசின ஆட்கள் கிடையாது. இந்த 2024 தேர்தலில் மோடி அதிகாரம் மீண்டும் வந்து உட்காருமேயானால் எனக்கும் உனக்குமான ஜனநாயகம், எனக்கும் உனக்குமான மதசார்பற்ற அரசியல் இந்த மண்ணில் இருக்காது. இந்திய அரசியல் சட்டம் தூக்கி எறியப்படும். அதை தான் ஆராசா பேசியிருக்கார். இந்திய அரசியல் சட்டம் தூக்கி எறியப்படுமே ஆனால் தமிழ்நாடு என்று ஒன்று இருக்காது.
என்ன சொல்ல வர்றீங்க?
அவர்களை பொறுத்தளவு ஜன்மத்துகள் 100 ஜன்மத்துகள் தான் அதிகார மையங்கள். மொழிவழி தேசிய இனங்களை அங்கீகரிக்கிற அரசியல் நிலைப்பாடு பாரதிய ஜனதாவுக்கு கிடையாது. எனவே தமிழ்நாடு என்கிற ஒரு அடையாளம் இருக்காது. அவன் தமிழ்நாட்டையே மூணா உடைக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா, நீ உடைக்கிறதுக்கு இது ஒன்றும் அப்பம் இல்லை. எங்களுடைய நாடு, எங்கள் தேசம், எங்கள் தமிழ் தேசத்தை உடைக்க நினைப்பவன், எங்கள் தமிழ் தேசத்தினுடைய அதிகாரத்தை பறிக்க நினைப்பவன் எவனாக இருந்தாலும் சரி, நீ தோழனாக கருதினால் உன்னோடு தோழமை பாராட்ட தயாராக இருக்கிறோம். நீ நண்பனாக கருதினால் உன்னோடு நட்பாக இருக்க விரும்புகிறோம். நீ எங்களுடைய அதிகாரத்தை பூரா பறிக்க நினைத்தால் நாங்கள் தனி அதிகாரத்தை தேடுவதை தவிர வேறு வழியே கிடையாது.
அதுக்காக தனியா போறோம்னு சொல்லு சரியான்றேன்.
ஏங்க தனியாக போகிறது இல்லைங்க, தனியாக இருந்தவொடனே இழுத்து பிடித்து தாங்க வச்சிருக்கிறீங்க. பல மாநிலங்களுடைய ஒன்றியம் தாங்க
இல்லை சார், ஒரு ஒன்றிய அமைச்சராக இருந்தவர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர், திரும்ப திரும்ப நாங்கள் வந்து நீங்க இந்தியா வந்து ஒழுங்கா இல்லை என்றால் தனியாக போ.
இது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தாங்க. உன்னை பொறுத்தளவு இந்திய ஒன்றியம் சொல்ல நீ தயாராக இல்லாமல் சிங்கிள் இந்தியான்னு நீ சொல்லலாம், இந்து இந்தியான்னு சொல்லலாம். நாங்கள் சிங்கிள் இந்தியாவையும் ஏற்றுக்கலை, இந்து இந்தியாவையும் ஏற்றுக்கலை. எங்களை பொறுத்தளவு தேர்தலில் வேணால் இந்தியாவை பற்றி யோசிக்கலாம், ஆனால் இந்து இந்தியாவை தோற்கடிப்பது என்பது நீங்கள் அதற்கு மாற்று மொழிவழி தேசங்களை உயர்த்தி பிடிப்பது தாங்க மாற்று, அரசியல் மாற்று. இந்து இந்தியா என்பது இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்து மதம் ஆளுமையாக இருக்க வேண்டும், இந்து சனாதனம் அதிகாரத்தில் இருக்கணும், மனு தர்மம் சட்டமாக இருக்க வேண்டும் என நீ சொல்வேயானால் மொழிவழி தேசியங்கள் வலுப்பெற வேண்டும். கேரளா, கன்னடா, வங்காளம், ஒடிசா, தமிழ்நாடு, மலையாளம் என மொழிவழி தேசங்கள் வலுப்பெற வேண்டும். மொழிவழி தேசங்களுடைய அரசியல் அதிகாரம் என்பது மிக அவசியமானது. கிட்டத்தட்ட அதனுடைய முன்னோட்டமும் அதனுடைய கூறும் தான் ஆ. ராசா பேசியிருக்கிறது. இது விவாதப்படுத்தப்படும்னா விவாதப்படுத்தப்படும். இந்து முஸ்லீம் என இந்தியாவை நெடுக ரெண்டாக பிளக்கிறான் பாரதிய ஜனதா. ரெண்டாக தான் உடைக்கிறான்.
நாங்கள் இயல்பான இயற்கையான மொழிவழி தேசங்கள் அதிகாரம் உள்ளதாக இருக்கணும்னு சொல்கிறோம். அதிகாரம் இல்லை என்றால் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீ உன் வேலையை பாரு.
சார், என்னதான் இருந்தாலும் ஆ ராசா அப்படி பேசியிருப்பது சரியா?
அவர்
ஏன்னா வடக்கு ஏன் கேட்கணும், வடக்கு கூட ஒரே கொந்தளிப்பா இருக்குல்ல சார்.
முன்னெச்சரிக்கையாக சொல்லுகிறார், என்ன நடக்க போகுதுன்னு சொல்றார். சனாதனம் சொன்னோன்னா அப்படியே கொதிக்கிறாங்க, நீதிமன்றம் வர கொதிக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு கூட அது ட்ரெயில் வருது சார்.
உதயநிதி ஸ்டாலினை வந்து நீ அமைச்சர், நீ யோசிச்சிருக்கணும், நீ பேசியிருக்கணும்.
ஆமா, உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கேன், உயர்நீதிமன்றம் கண்டிச்சிருக்கேன்,
யோசிச்சு தான்டா பேசுகிறோம். சனாதனம் என்பதை நாங்கள் யோசிச்சு தான் பேசுகிறோம். அது என்ன சனாதனம்னா என்ன, மேல் கீழ் என்பதை ஏற்றுக்கொள்கிற இதை தெரிந்து தான் பேசுகிறோம். நீதிமன்றத்தில் உட்கார்ந்துருக்கிற முண்டங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எங்களுக்கு தெரியும் சனாதனம்னா என்ன, இந்து சனாதனம், பார்ப்பன சனாதனம், சனாதன அரசியல்னா என்ன என்பது எங்களுக்கு தெரியும்.
நீதித்துறை கேள்விக்குள்ளாக்கலாமா சார்?
உதயநிதி பேசியதையும் நான் ஆதரிக்கிறேன், ஆ ராசா பேசியதையும் நான் ஆதரிக்கிறேன். ஏன் கொதிக்கிறேன்னா, இந்தியா என்கிற ஒரு பெரிய சந்தையை அதானிக்கு அம்பானிக்கு கூட்டி கொடுக்குற வேலையை நீ செஞ்சிட்டு இருக்க. பன்னாட்டு முதலாளிகளுக்கு இந்த மண்ணை சுரண்டி கொழுப்பதற்கான மாமா வேலை பார்க்குறதா உங்கள் வேலை.
மோடியே அப்படி ஒரு பிரதமரை பிரார்த்தனை சொல்றது மாமா
ஏங்க வெளிநாடு சுற்றுறேன் நீங்கள் வரலாற்றில் இந்திய நாடாளுமன்றம் நடக்கும் பொழுது நாடாளுமன்றத்திலேயே அட்டன் பண்ணாமல் வெளிநாடுக்கு சுற்றுப்பயணம் போன ஒரே பிரதமர் எனக்கு தெரிஞ்சு மோடி தாங்க. தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட பொழுதெல்லாம் எட்டி பார்க்க கூட நீ தயாராக இல்லை. ஆனால் எலெக்ஷன் வருதுன்னு ஒன்று எட்டி எட்டி பார்க்குற தமிழ்நாட்டுக்குள்ள கொதிக்கிறையில் ராசா பேசலாம், கொதிக்கிற உதயநிதி பேசலாம், அதை அரசியலாக்குற, அது கொதிப்பில்லை, அரசியலாக்குறாங்க. ஒன்றொன்னே அரசியலாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்றி ஆகணும், தமிழ்நாட்டில் எப்படியாவது வந்து வச்சாகணும். அண்ணாமலை ஒரு பக்கம், ஆளுநர் ஒரு பக்கம், மோடி ஒரு பக்கம், முக்கி முக்கி பார்க்குறாங்க. என்ன முக்குனாலும் வரல. எனவே நீ குதி, நாங்கள் ஆ ராசாவை முன்வைக்கிறோம், நாங்கள் அதை வழிமொழிகிறேன். உதயநிதி சொல்லுவதை நான் வழிமொழிகிறேன். 1000 மாறுபாடுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அரசோடு மாறுபாடுகள் 1000 இருந்தாலும் 2024 தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட உங்களை ஜெயிக்க விடாமல் தோற்கடித்து துடைத்து எறிவது தான் எங்களுடைய வேலை, தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய வேலை. இந்தியா முழுவதும் எதிர்ப்பு கிளம்பிருச்சு. வடக்க இருக்கிறவன் ஏற்றுக்குவான் ஏற்றுக்குவான்லாம் சொன்னாங்க, அப்படிலாம் கிடையாது.
வடநாடு இல்லப்பா, அங்க எல்லாமே கூட்டணி முடிவாயிருச்சு நெருக்கி.
எல்லாம் முடிவாயிடுச்சு, கம்ப்ளீட்டாக முடிவாயிடுச்சு. அலறான், கிடந்து அலறான். வடக்க ஆப் அடிச்சிட்டாங்க. ஆ ராசா வைக்கிற ஆப்பு அவங்களுக்கு என்னமோ எங்கேயோ சொருகின மாதிரி இருக்குது. அதை விட மிக முக்கியம், வட மாநிலங்களை இப்போ அடிக்கிறாங்க ஆப்பு. இந்த ஆப்பு மோடியை தெக்க விரட்டுது. தெக்க தக்க வைக்க முடியுமா, உருவாக்க முடியுமா? ஓபிஎஸ்ஸை வச்சு பார்க்கலாமா, இபிஎஸ் வச்சு பார்க்கலாமா? நாங்கள் பீஸ் போன பல்பாக இருக்காங்க bjp.
இதை நாம் புரிந்து கொள்வோமே ஆனால் ஆ ராசா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக தெளிவாகவும் வரலாற்றையும் பேசக்கூடிய ஒரு பேச்சாளராக இருக்கிறார். அவர் பிரியாம்பிள் பற்றி, முகப்பு, அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரை பற்றி பேசியதை அப்படியே ஆதரிக்கிறேன் நான். அப்படி நீ இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் துடைத்து தூக்கி எறிவாய் அரசியல் சட்டத்தை என்றால் உண்மையிலேயே தமிழ்நாடு இந்தியாவோடு இருக்காது. இந்திய வரைபடத்தில் இருக்கக்கூடாது என உன்னுடைய செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கிறது ஒழிய தமிழ்நாட்டு மக்களுடைய செயல்பாடு தீர்மானிக்கவில்லை. தேசிய இனங்களின் உரிமை, தேசிய இனங்களின் அதிகாரம், சனாதனமற்ற ஜனநாயகம், மதச்சார்பற்ற அரசியல், இது அனைத்தும் எங்களுடைய உயிர் மூச்சு. தேர்தல் முழக்கம் அல்ல, தேர்தல் பரப்புரை விஷயம் அல்ல. பாசிச பாஜகவை தோற்கடிப்போம், மதச்சார்பற்ற அரசை உருவாக்குவோம். பாசிச பாஜகவை தோற்கடிப்போம், ஜனநாயக குடியரசை இங்கே உருவாக்குவோம். சமதர்ம குடியரசை நோக்கிய பயணத்தை, போராட்டத்தை இங்கே மக்கள் திரளோடு, மக்கள் போராட்டங்களோடு நாங்கள் முன்னெடுப்போம். 2024 தேர்தலையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.